வணக்கம் நேர்களே. படித்ததில் பிடித்த ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு அருமையான விஷயம், உங்கள்கிட்ட நான் அதை பகிரணுன்னு ஆசைப்பட்றேன். அதாவது எப்போது மரணம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு அழகான பதில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது நான் சிறு வயதில் என் தாய்கிட்ட நான் உணர்ந்த பாதுகாப்பை வயதான காலத்தில் என்னோட அம்மாவுக்கு நான் உணர வைத்து விட்டேன் என்றால் அப்போது என் மரணம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது சிறு வயதில் நாம் தாயிடம் பாதுகாப்பாக இருக்கோம். அவங்க வயசானதுக்கப்புறம் அவங்க பாதுகாப்பாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற உணர்வை அவங்களுக்கு கொடுத்துட்டாலே நம்மளுடைய மரணம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ அருமையான ஆழமான கருத்து. ஆமாம், தாயையும் தந்தையையும் வயதான காலத்தில் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று உணர வைப்பதே மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.